அண்மை செய்தி. பெங்களூரு விமான நிலையத்தில் இஸ்லாமியர்கள் தொழுகையில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹஜ் செல்லும் பயணிகளில் சிலர் தொழுகையில் ஈடுபட்ட வீடியோ வைரலான நிலையில் பாஜக இதுகுறித்து சரமாரி கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆர் எஸ் எஸ் பேரணிக்கு தடை விதித்த கர்நாடகா விமான நிலையத்தில் தொழுகை செய்ய அனுமதித்தது ஏன் என்ற கேள்வியை பாஜக எழுப்பியிருக்கிறது. விமான நிலையத்தில் தொழுகை செய்வதை காங்கிரஸ் அரசு பார்த்துக் கொண்டிருக்கிறது என பாஜக செய்தி தொடர்பாளர் விஜய் பிரசாத் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருக்கிறார். கவியரசன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கர்நாடக மாநில பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் விஜய் பிரசாத் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை தான் நம்ம தொலைக்காட்சியில நேரலையில பார்க்கிறோம். அந்த வீடியோல ஹஜ்ஜில் செல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து கெம்பே கவுடா சர்வதேச விமான நிலையத்துல, இது வந்து பெங்களூர்ல இருக்கு, அங்க தொழுகை செய்யக்கூடிய காட்சிகளை விஜய் பிரசாத் வெளியிட்டிருக்கிறாரு. வெளியிட்டு ஆர் எஸ் எஸ் நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி மறுக்கக்கூடிய கர்நாடக அரசு இதற்கு மட்டும் எப்படி பர்மிஷன் கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வியை எழுப்புறாரு. இதற்கு பின்புறமாக அல்லது இதுக்கு முன்பு சில விஷயங்கள் நடந்திருக்கின்றன. அதை வைத்து பார்க்கும்போதுதான் இதையே இந்த கேள்வி எழுப்பப்படுகிறது அப்படிங்கிறது புரியும். காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய மகன் பிரியங்க் கார்கே கர்நாடகாவுல ஐடி மினிஸ்டரா இருக்காரு. அவரே சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய அந்த பொது நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஆர் எஸ் எஸ் அமைப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, உங்களுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு எல்லாம் சில கேள்விகளை அவர் எழுப்பியிருந்தாரு. அதற்கு அப்போதே ஆர் எஸ் எஸ் தரப்பிலும் BJP தரப்பிலும் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, சில நாட்களுக்கு முன்பு அரசுக்கு சொந்தமான பொது இடங்கள்ல நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு முன்கூட்டியே அனுமதி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஜீவோவை கர்நாடக அரசு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையே வந்து ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கு எதிராக வெளியிடப்பட்ட ஒன்று என அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் குற்றம் சாட்டினாங்க. ஆனா அதற்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பதில் சொல்லும் போது அந்த ஜீவோல எங்கேயாவது ஆர் எஸ் எஸ் குறிப்பிட்டிருக்கா, நாங்க எல்லாருக்குமான விஷயங்களை தான் அந்த ஜீவோ மூலமா நாங்க வெளியிட்டு இருக்கிறோம், எல்லாருக்குமான கட்டுப்பாடுகள் தான், இது ஒரு அமைப்புக்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப விஜய் பிரசாத் அதையும் கோட் பண்றாரு. நீங்க எல்லா அமைப்புகளுக்கும் அனுமதி வாங்கி தான் பொது இடத்துல, குறிப்பாக அரசுக்கு சொந்தமான இடங்கள்ல நிகழ்ச்சி நடத்தணும்னு சொன்னீங்களே, இப்ப இதற்கு யாரிடம் அனுமதி பெறப்பட்டது? அப்படி அனுமதி பெறவில்லை என்றால் இதை பார்த்து கொண்டு கர்நாடக அரசாங்கம் ஏன் சும்மா இருக்கிறது அப்படிங்கிற முக்கியமான கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறாரு. இதற்கு அரசு தரப்புல என்ன விளக்கம் அல்லது பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.